வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் ஆயத்தொலை வடிவியல் பாடம், அதிலே நிலை 1 அனைவருக்கும் 60 என்ற பகுதியில் இருக்கக்கூடிய கணக்குகளை பார்க்க இருக்கிறோம். 3, -4 என்ற புள்ளியின் வழியே செல்வதும் -5/7 சாய்வு உடையதுமான நேர்கோட்டின் சமன்பாடு காண்க. நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு 4 ஃபார்முலா இருக்குது. இந்த கணக்கு போடும்போது முதல் வேலை நமக்கு என்ன அப்படின்னா, நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்கிறது தான். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, அதற்கு எந்த ஃபார்முலாவை பயன்படுத்துறது, இதை நம்ம கவனமாக கவனிக்கணும். 4 ஃபார்முலா இருக்குது அப்படின்னா எந்த ஃபார்முலா வழியாக போனால் நமக்கு விட வரும் அப்படின்னு பார்க்கணும். ஒரு பேருந்து நிறுத்தத்துக்கு போகிறோம், அங்கே 4 வண்டிகள் இருக்கும். ஏதோ ஒரு வண்டியில் ஏறி உட்காந்துக்க கூடாது, அல்லது எந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த வண்டியில் ஏறி உட்காந்துக்க கூடாது. நாம் போகக்கூடிய ஊருக்கு எந்த வண்டி போகும்னு முதல்ல பார்க்கணும், அதுதான் முக்கியம். அதனால் நேர்கோட்டின் சமன்பாடு காண்கன்னு சொன்னால் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, முதல்ல ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அப்போ புள்ளி ஏ எக்ஸ் கமா ஒய், இதுதான் புள்ளி, ஜென்ரலான புள்ளி இது. இங்கே கொடுத்துருக்கிறதுனால இதை x1 y1 அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன, 3, -4. அடுத்தது சாய்வு. சாய்வுக்கு என்ன எழுத்துனா small m, slope small m -5/7. அப்போ சாய்வும் ஒரு புள்ளியும் கொடுத்தா நேர்கோட்டின் சமன்பாடு. சாய்வும் ஒரு புள்ளியும் கொடுத்தா நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னன்னா y minus y1 சமம் m into x minus x1. இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை சரியாக எழுதிட்டா இதுக்கு ஒரு மார்க் வந்துடும். இப்போ நம்ம இந்த ஃபார்முலாவில் x1 வர இடத்துல 3ன்னு போடணும், y1 வர இடத்துல -4ன்னு போடணும், m வர இடத்துல -5/7ன்னு போடணும். அவ்வளோதான். அப்போ y minus, இந்த மைனஸ் ஃபார்முலாவில் வர மைனஸ், y1ஓட மதிப்பு என்ன, -4. ஸோ இந்த -4 ப்ராக்கெட்டில் போட்டுக்குவேன். That is equal to m வர இடத்துல என்ன பண்ணும், -5/7 into x minus x1 வர இடத்துல என்ன பண்ணும், 3.
அவ்வளோதான். இப்போ சுருக்கலாம். That implies y minus of minus என்ன ஆயிரும்? ப்ளஸ்ன்னு ஆயிரும். அப்போ ஒய் ப்ளஸ் 5 4 4 y minus of minus plus y plus 4 சமம் மைனஸ் 5 பை 7 இன்ட்டு எக்ஸ் மைனஸ், இங்கே ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்குன்னா மைனஸ் தான். ஸோ எக்ஸ் மைனஸ் 3. That implies இந்த 7 இங்கே வந்தால் பெருக்கல் ஆயிரும். அப்போ 7 இன்ட்டு ஒய் ப்ளஸ் 4 சமம் மைனஸ் 5 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 3. 7 பெருக்குனா 7 ஒய், 4 7 28, மைனஸ் 5 எடுத்து கொண்டு போய் பெருக்குனா மைனஸ் 5 எக்ஸ், மைனஸ் 5ஐயும் மைனஸ் 3ஐயும் பெருக்கணும்னு வச்சுக்கோங்க, மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஐ மூ 15. எல்லாம் ஒரு பக்கம் கொண்டாந்துருங்க. கொண்டாந்துட்டா 7 ஒய் ப்ளஸ் 28 இது இந்த பக்கம் வந்தா ப்ளஸ் 5 எக்ஸ் ப்ளஸ் 15 இந்த பக்கம் வந்தா மைனஸ் 15 சமம் 0. முதல்ல எக்ஸ் எழுதிக்க வேண்டியது தான், அடுத்து ஒய், அப்புறம் கான்ஸ்டன்ட் எழுதிக்கலாம். அப்போ 5 எக்ஸு ப்ளஸ் 7 ஒய், இங்கே பாருங்கள் ப்ளஸ் 28 மைனஸ் 15, 28 ரூபா கையில் 15 ரூபா கடன் கொடுத்துட்டா கையில் 13 ரூபா நிற்கும், ஈக்குவல் டு 0. அப்போ இதுதான் தேவையான சமன்பாடு. இந்த விடைக்கு ஒரு மதிப்பெண். ஃபார்முலா எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஃபார்முலா எழுதிடணும். அடுத்த கணக்கு, -1, 2 என்ற புள்ளி வழி செல்வதும் -5/4 சாய்வு உடையதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க. இதற்கு முன்னாடி பார்த்த அதே கணக்கு. ஸோ புள்ளி ஏ -1, 2. ஸோ அதுக்கு கீழே x1, y1 அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்தது சாய்வு என்ன எழுத்து போடணும்? எம் சமம் -5/4. அப்போ நேர்கோட்டின் சமன்பாடு ஒரு புள்ளியும் ஒரு சாய்வும் கொடுத்தா அந்த வடிவத்தில் நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா y minus y1 is equal to m into x minus x1. So formula எழுதி ஒரு கட்டம் போட்டுருங்க. இதுக்கு ஒரு மார்க். இப்போ மதிப்புகளை பிரதியிட வேண்டியது தான். y minus y1 ஒரு இடத்துல என்ன இருக்குது? 2 சமம் m ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா -5/4 இன்ட்டு இந்த ரெண்டை ப்ராக்கெட்டில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். எக்ஸ் மைனஸ், இந்த மைனஸ் ஃபார்முலாவில் வர மைனஸ், இப்போ தான் x1 போடணும். x1ஓட மதிப்பு -1. ஸோ -1 put in bracket. That implies, இப்போ பாருங்கள், ஒய் மைனஸ் இங்கே என்ன இருக்குன்னு அர்த்தம், முன்னாடி ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். பக்கம் பக்கம் வந்தால் பெருக்கிக்கணும். So plus into minus minus y minus 2 சமம் -5/4 இன்ட்டு எக்ஸு. இங்கே பாருங்கள், மைனஸ் பக்கத்துலேயே மைனஸ் இருக்குது ப்ராக்கெட்டுக்குள்ளே. இது அப்போ இதை ரெண்டையும் பெருக்கணும், மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ், அவ்வளோதான். அப்போ இந்த 4 இங்கே கொண்டாந்தால் 4 இன்ட்டு ஒய் மைனஸ் 2 சமம் -5 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 1 பெருக்க வேண்டியது தான். ஸோ 4 இன்ட்டு ஒய் 4 ஒய், நாலையும் ரெண்டையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்குனா -8, -5 கொண்டு போய் உள்ளே பெருக்குனா -5x, -5ஐயும் 1ஐயும் பெருக்குனா -5. That implies 4y minus 8, இந்த -5x இங்கே வந்தால் ப்ளஸ் 5x ஆகும், இந்த -5 இங்கே வந்தால் ப்ளஸ் 5 ஆகும், ஈக்குவல் டு 0. இப்போ எல்லாம் வரிசைப்படுத்தி எழுதலாம். முதல்ல எக்ஸு 5x, அப்புறம் ஒய் ப்ளஸ் 4y. இங்கே பார்த்தீங்கன்னா -8 இருக்குது, கையில் இருக்கிறது 5 ரூபா. அப்போ அதை கொடுத்துட்டிங்கன்னா கடன் 8 ரூபா, 5 ரூபா கையில் இருக்குது, கொடுத்துட்டா இன்னும் கடன் 3 ரூபா நிற்கும். -3 சமம் 0. அந்த மாதிரி போட்டு இந்த விடைக்கு ஒரு கட்டம் கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. திருத்தும் போது என்ன ஆயிரும், எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இதை பாருங்க, இந்த ஃபார்முலா இங்கே ஒரு டிக் பண்ணுவோம், இந்த ஆன்சர் இங்கே ஒரு டிக் பண்ணுவோம், 2 மார்க் போட்டு போயிடுவோம். எப்பயுமே திருத்துறவங்களுக்கு சிரமம் வைக்கக்கூடாது. நான் எங்கே எழுதியிருக்கேன்னு நீ கண்டுபிடி பார்க்கலாம், நீங்கள் தான் ஆசிரியராச்சே, நாங்கள் மாணவர்கள் தானே, நாங்கள் எங்கே எழுதியிருப்போம்னு நீங்களே தேடி கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம நடந்துக்கக்கூடாது. அடுத்த கணக்கு, சாய்வு கோணம் 45 டிகிரி மற்றும் ஒய் வெட்டு 11 கொண்ட நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க. சரி, நம்மக்கிட்ட ஒய் வெட்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் வெட்டு ஒய் வெட்டுன்னு ரெண்டு கொடுத்தாங்கன்னா எக்ஸ் வெட்டை ஏன்னு வச்சுக்கணும், ஒய் வெட்டை பின்னு வச்சுக்கணும். வெறும் ஒய் வெட்டு மட்டும் வந்தால் அதை நம்ம சின்னு வச்சுக்குவோம். இங்கே சாய்வு கோணம் இருக்குது, கொடுத்ததெல்லாம் எழுதிக்கலாம். முதல்ல சாய்வு கோணம் தீட்டா சமம் 45 டிகிரி. அப்போ இதில் வந்து நாம் என்ன கண்டுபிடிக்கணும், சாய்வு கண்டுபிடிக்கணும். சாய்வு that is சாய்வு m is equal to tan theta. அப்போ m is equal to tan 45 degree. Tan 45 டிகிரியோட மதிப்பு 1. அப்போ சாய்வு m வந்து 1ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் வெட்டு, அதை தான் சின்னு வச்சுக்கிறோம். அது எவ்வளவு? 11. அப்போ ஒரு நேர்கோட்டினுடைய சாய்வும் ஒய் வெட்டும் தெரிஞ்சதுன்னா அப்போ நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒய் மைனஸ் ஒய் சமம் mx plus C. Y அப்படின்றது எம்ன்றது வந்து சாய்வு, சின்றது வந்து ஒய் வெட்டு. இந்த மதிப்புகளை பிரதியிட வேண்டியதுதான். அப்போ y is equal to m வர இடத்துல 1 இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் சி வர இடத்துல 11. That implies Y சமம் எக்ஸு ப்ளஸ் 11. எல்லாம் இந்த பக்கம் கொண்டாந்தோம்னு வச்சுக்கோங்க. ஒய் மைனஸ் எக்ஸ் மைனஸ் 11 சமம் 0. பொதுவாக நாம் எக்ஸை தான் ப்ளஸில் வச்சுக்குவோம். அப்போ எல்லாத்தையும் ஒரு மைனஸால் பெருக்கிட்டோம்னா என்ன கிடைக்கும்? எக்ஸு இந்த ப்ளஸ் ஒய் வந்து மைனஸ் ஒய் ஆயிரும், மைனஸ் 11 வந்து ப்ளஸ் 11 ஆயிரும், ஈக்குவல் டு 0. இதுதான் நேர்கோட்டின் சமன்பாடு. அப்போ சாய்வும் ஒய் வெட்டும் வந்தால் அந்த நேர்கோட்டின் சமன்பாடு ஒய் சமம் mx plus C. அடுத்த கணக்கு, சாய்வு கோணம் 30 டிகிரி மற்றும் ஒய் வெட்டு துண்டு -3 கொண்ட நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க. போன கணக்கு மாதிரி தான். சாய்வு கோணம் தீட்டா சமம் 30 டிகிரி. அப்போ அதில் வந்து சாய்வு எம் சமம் tan theta. அப்போ எம் சமம் tan 30 degree. Tan வாய்ப்பாடு நமக்கு ஞாபகமாக இருக்கணும், அந்த முக்கோணவியல் அட்டவணை. ஸோ 0 1 0, 1/2, √3/2, 1/√3 tan 30ஓட மதிப்பு. அடுத்தது ஒய் வெட்டு, அதுக்கு தான் சின்னு பேர். அது எவ்வளவுன்னா -3. அப்போ நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா y சமம் mx plus c. அப்போ m வர இடத்துல 1/√3 போடணும், c வர இடத்துல -3 போடணும். ஸோ y சமம் 1/√3 இன்ட்டு x plus -3. That implies எல்லாத்தையும் ரூட் 3ஆல் பெருக்கிடலாமா? ரூட் 3ஆல் பெருக்கிடலாம். பெருக்குனா என்ன கிடைக்குது? ரூட் 3 ஒய் சமம் 1/√3 இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ரூட் 3 ப்ளஸ் மைனஸ் 3 பெருக்கல் ரூட் 3. தேர்ஃபோர் ரூட் 3 ஒய் சமம், இந்த கீழே இருக்கிற ரூட் 3க்கு இந்த ரூட் 3 கேன்சல் ஆயிடும். அப்போ எக்ஸு மைனஸ் 3 ரூட் 3. இது அப்படியே இந்த பக்கம் கொண்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன கிடைக்கும்? அல்லது எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. ரூட் 3 ஒய் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 3 ரூட் 3 சமம் 0. நம்ம எக்ஸை தான் ப்ளஸில் வச்சுக்கணும். அப்போ எல்லாத்தையும் ஒரு மைனஸ் அளப்பு இருக்கணும். எல்லாத்தையும் மைனஸ் அளப்பு இருக்குன்னா என்ன கிடைக்கும்? எக்ஸு, இதை மைனஸ் அளப்பு இருக்குன்னா மைனஸ் ரூட் 3 ஒய், இதையும் மைனஸ் அளப்பு இருக்குன்னா மைனஸ் 3 ரூட் 3 சமம் 0. இதுதான் தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு. மிக எளிமையான கணக்குங்க. உட்கார்ந்து பயிற்சி பண்ணுங்க. அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.